கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? சுயநலமா நடந்துக்கிறோமா, பொது நலமா நடந்துக்கிறோமா? வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். பிலிப்பியர் 2:4, அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறனுக்கானவைகளையும் நோக்குவானாக. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நமக்காக மட்டும் இல்லை, மற்றவங்களுடைய நலனுக்காகவும் நம்ம நோக்கமாக இருக்கணுமா? ஒரு முறை சாலமோன் ராஜா தன்னுடைய மந்திரியோட வெளியே நடந்து போயிட்டே இருந்தாரு. அப்ப ஒரு ஏழ்மையான ஒரு மனிதனை பார்த்தாரு. அந்த மனிதன் கிட்ட போய் அவர் 1000 பொற்காசுகளை கொடுத்து, இதை நீ உன்னுடைய தேவைக்கு வச்சுக்கோன்னு சொன்னாரு. அதுக்கு அவன் அதை சந்தோஷமா அதை வாங்கிட்டு 5 தலைமுறைக்கு எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டான். போகிற வழியில ஒரு திருடன் அதை அவன்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போயிடுறான். சில நாட்களுக்கு அப்புறம் ராஜா அந்த மனிதனை அதே கோலத்துல மறுபடியும் பார்க்குறாரு. அப்போ ராஜா என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது நடந்ததை சொல்றான் இந்த மனிதன். அப்போ ஒரு விலை உயர்ந்த ரத்தினக்கல் எடுத்து அந்த மனிதன் கிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோன்னு சொல்லி கொடுக்குறாரு ராஜா. அந்த மனிதன் அதை பார்த்துட்டு பத்திரமா எடுத்துட்டு போய் ஒரு பானைக்குள்ள ஒரு துணியில சுத்தி வச்சு பரனில் தூக்கி வச்சிடறான். அவனுடைய மனைவி உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம அந்த பானையை எடுத்து நதிக்கு தண்ணி கொண்டு வர்றதுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் உள்ளே இருந்த கல்லை கீழே கொட்டிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. அந்த ஆள் வந்து கல் எங்கன்னு கேட்கும்போது மனைவிக்கு அதை பற்றி தெரியாததுனால அப்படியே தொலைஞ்சு போச்சு அந்த கல். அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு அப்புறம் இந்த மனிதனை ராஜா பார்க்குறாரு. அப்போது ராஜா நடந்ததெல்லாம் கேட்டவுடனே அவனுக்கு 2 காசுகளை கொடுத்து வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்போ மந்திரி கேட்டார், எதுக்கு ராஜாவே இந்த பணத்தை அவனுக்கு கொடுத்தீங்க, இதனால அவனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையேன்னு. ராஜா சொன்னார், பொறுத்திருந்து பார் என்ன நடக்குதுன்னு. சோகமாக நடந்துட்டு இருந்த மனிதன் யோசிச்சான், ஒருவேளை சாப்பாட்டுக்கு தான் இந்த காசு நமக்கு உதவும் அப்படின்ட்டு. அப்போ நதிக்கிட்ட இருந்து ஒரு மீனவன் இவரை கூப்பிட்டான். அந்த மீனவன் இவர்கிட்ட சொன்னான், இந்த 2 பெரிய மீன்களை நான் காலையிலேருந்து விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், யாருமே வாங்கலை. எனக்கு 2 காசுகள் இருந்தால் போதும், இந்த 2 பெரிய மீன்களையும் கொடுத்துருவேன், இது இன்னுமே உயிரோட இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த மனிதன் யோசிக்கிறான், இந்த 2 காசுகளையும் பேசாமல் இவன்கிட்ட கொடுத்துடலாம், மீனை திரும்பியும் நதியில் விட்டுறலாம், புண்ணியமாவது கிடைக்கும்னு. அந்த 2 காசுகளையும் அந்த மீனவன்கிட்ட கொடுத்துட்டு மீன்களை வாங்கிட்டு நதிக்கிட்ட போகிறான் இந்த எளிய மனிதன். ஒரு மீனை நதிக்குள்ளே விட்டுறான். அதுக்கப்புறம் 2வது மீனோட வாய் வித்தியாசமாக இருக்கிறத கவனிச்சு அதோடைய வாயை திறந்து பார்க்குறான். உள்ள பார்த்தா இவன் தொலைச்ச ரத்தின கல் உள்ள இருந்தது. அந்த கல்லை எடுத்துட்டு மாட்டிக்கிருச்சு மாட்டிக்கிருச்சுன்னு கத்த ஆரம்பிச்சான். அந்த வழியா போயிட்டு இருந்த திருடன் இந்த எளியவனையும் பார்க்குறான், கத்துறதையும் கேட்குறான். ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோன்னு கையில் இருந்த காசெல்லாம் போட்டுட்டு ஓடிடுறான். திரும்பி வரும்போது வழியில் பணம் கிடக்கிறத பார்த்த இந்த மனிதன் அதையும் எடுத்துட்டு சந்தோஷமாக போயிடுறான். அப்போ மந்திரி ராஜா கிட்ட கேட்டாரு, என்ன நிகழ்வு இது, எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு. அதுக்கு ராஜா சொன்னார், முதல் காசு கிடைச்ச உடனே அவன் தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் சுயநலமாக யோசிச்சான். அடுத்து கல் கிடைக்கும் போது தன்னை பற்றி மட்டும் யோசிச்சான். மூணாவது சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக மீனவனுக்காகவும் மீனுக்காகவும் யோசிச்சதுனால அவன் இழந்தது எல்லாமே அவன்கிட்ட வந்துருச்சு. சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக நம்ம இருக்கும்போது இழப்பு கம்மியாக இருக்கும், நமக்கு நன்மையாக இருக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம்.